மதுரைக்கு அதிமுக நிறைவேற்றிய திட்டங்களையும் திமுக செய்த திட்டங்களையும் ஒப்பிட்டு பார்த்து வாக்களிக்க வேண்டும் என அதிமுக வேட்பாளர் சரவணன் தெரிவித்துள்ளார். மதுரை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சரவணன் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுடன் இணைந்து வாக்கு சேகரித்தார். செல்லூர், தல்லாகுளம், அண்ணா பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் ஆதரவு திரட்டிய வேட்பாளர் சரவணனுக்கு பொதுமக்கள் மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய வேட்பாளர் சரவணன், அம்மா கிளினிக், அம்மா உணவகம், கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் உள்ளிட்ட மக்கள் நல திட்டங்களை திமுக அரசு முடக்கி உள்ளதாக குற்றம் சாட்டினார். 3 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் விலைவாசி கடுமையாக உயர்ந்துள்ளதாக கூறிய அவர், சொத்து வரி உள்ளிட்ட அனைத்து வரிகளும் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
அண்ணா திமுக என்ன செஞ்சிருச்சு, திமுக என்ன செஞ்சிருக்குன்னு சிந்திச்சு பார்க்கணும். அம்மா தாலிக்கு தங்கம் ஒரு புனிதமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தினாங்க. இன்னைக்கு இந்த திமுக அதை மூடு விழா பண்ணிட்டாங்க. அம்மா கிளினிக், அம்மா உணவகம், கல்லூரிக்கு போற மாணவர்களுக்கு லேப்டாப்பு, எத்தனையோ ஒரு முன்னோடியான திட்டத்தை சாமானிய மக்களுக்கு பயன்பெற அளவு கொடுத்தாங்க. அதையெல்லாம் இந்த திமுக வந்து தொடர்ந்து நடத்தல, மூடிட்டாங்க. இந்த 3 வருஷம் திமுக ஆட்சியில நான் வேதனை தான் மிச்சம் நம்மளுக்கு. எல்லா வகையிலும் இடைஞ்சல், விலைவாசியெல்லாம் கடுமையான ஒரு இதுக்கு ஆயிடுச்சு, உயர்த்தி விட்டாங்க, வரி எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க. அதனால சாமானிய மக்களுக்கு கடுமையான அதிருப்தியில என்னைக்கு வரும், ஒரு விரல் புரட்சி பண்ணி என்னைக்கு அந்த திமுக வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.